Welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி வந்து ரொம்ப பரபரப்பாக வேலை பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கிறேன். என்னென்னு கேட்டிங்கனாக்கா, இன்றைக்கி வந்து நோன்பு பதினாலு முடிஞ்சு பதினஞ்சாவது நோன்பு ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அதுக்கு வந்து இங்கே கத்தாரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த நட்ஸு, இந்த சாக்லேட்டு, நான் சொன்னேன் இல்லையா, மிட்டாய், இந்த மாதிரி இதுகள்லாம் போட்டு சின்ன குழந்தைங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. அதுக்கு பேர் வந்து அரபியில் வந்து கரங்கோ அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அது இப்போது வீட்டில் நடக்க போகுது. வீட்டுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் லைட்டாக தண்ணி அடித்து விட்டுக்கிட்டு இருந்தேன். அதுக்கிடையில் வந்து இது கொடுத்துட்டாங்க, நமக்கு வேலை கொடுத்துட்டாங்க. இப்போ அந்த வேலைக்கு தான் இப்போ நான் போய்கிட்டு இருக்கேன். அதுவும் இல்லாமல் அதுக்கு முன்னாடி ஒரு வேலை சலூனில் கொண்டு போய்ட்டு ட்ராப் பண்ண வேண்டியது இருந்துச்சு. அந்த இதை போயிட்டு ட்ராப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இப்போ நான் வந்து எங்கே போகிறேன்னா அல்மீராவுக்கு தான் போகிறேன். போயிட்டு அங்கே போய் ஜாமான் வாங்க வேண்டியது இருக்குது. அந்த ஜாமானை வாங்கிட்டு வரணும். இப்போ வீட்டுக்கு முன்னாடி தண்ணியை மட்டும் அடித்து விட்டுட்டு மாப்பு வைப்பர் வைப்பர் எதுவும் போடலை. பாய் பார்த்தாக்க பாய் தொழுதுகிட்டு இருந்தார். சரி சொல்லலாம்னு பார்த்தாக்கா சரி ஓகே ஃபோன் அடித்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் வண்டி எடுத்துகிட்டு சிட்டாக பறந்து எண்பதில் போய்கிட்டு இருக்கிறேங்க, சரிங்களா? ஸ்பீடு ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ ஒன் ஹவரில் வந்து சலூனில் விட்டவங்கள போயிட்டு கூட நான் பிக்கப் பண்ணணும். அதுக்கப்புறம் நாலரைக்கு ஒரு வீட்டுக்கு சாப்பாடு கொண்டு போய் கொடுக்கணும். அது இன்றைக்கி கொடுக்குறாங்களா என்னமோ தெரியலை. அது ஒன்று இருக்குது. இப்படி ஏகப்பட்ட வேலைகள்லாம் இருக்குது. இப்போது நான் போய்கிட்டு இருக்கிறேன். கொஞ்சம் நேரத்தில் கிளட்டி மாட்டிட்டாங்க வீட்டில். அதாவது சலூனில் கொண்டு போய் விட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து வீட்டில் கொஞ்சம் கா க்ளீன் பண்ண வேண்டியது இருந்துச்சு. அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நேராக அல்மீரா போய் அல்மீராவில் போய்ட்டு ஜாமான்களை வாங்கிட்டு இருக்கிற ஃபோனு நான் வந்து உன்கிட்ட என்ன சொன்னேன், நான் உன்கிட்ட என்ன சொன்னேன், எது சொன்னேன், அது சொன்னேன், இது சொன்னேன், வந்து நீ வந்து என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அதோட இந்த மாதிரி ஜாமான் வாங்கிட்டு வர சொன்னாங்க வீட்டில். நான் என்ன பண்ணுறது அப்படின்னு, சரி ஓ நான் தான் உன்கிட்ட சொன்னேன்ல ஒரு மணி நேரத்தில் முடிஞ்சிடும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி ஓகே ரைட்டு நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சே நிமிஷத்தில் சட்டுன்னு கொண்டு வந்து நிப்பாட்டி வண்டி வண்டியில் அவங்கள பிக்கப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீட்டில் கொண்டு வந்து ட்ராப் பண்ணிவிட்டு இப்போ ஒரு வீட்டுக்கு போய் ஜாமானை கொடுத்துட்டு உள்ளாக்க வர்றேங்க. ம் என்ன பண்ண சொல்கிறீங்க? இப்போ நான் வந்து நோன்பு திறந்துட்டு தொழுதுட்டு வண்டி கிண்டி எல்லாம் கழுவி முடிச்சுட்டு திருப்பி தொழுதுட்டு இப்போ நான் வந்து ஒரு பார்ட்டிக்கு வந்திருக்கிறேன். எங்களுக்கு பார்ட்டி கிடையாது, எங்கள் ஓனருடைய அவங்க சிஸ்டர் வீட்டில் வந்து ஒரு பார்ட்டி வச்சுருப்பாங்க. எப்பயுமே நோன்பு பதினஞ்சுக்கு பதினஞ்சு இந்த மாதிரி வந்து பார்ட்டி வைக்கிறது வழக்கம். அந்த பார்ட்டி அட்டன் பண்ணுறதுக்காக வேண்டி எங்கள் வீட்டில் இருந்து வந்திருக்காங்க. நான் அவங்கள விட்டுட்டு வண்டியை பார்க்கிங் பண்ணிட்டு இப்போ டிரைவர் ரூமில் உட்காந்து உட்காந்துருக்குறேன். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து பதினோரு வருஷமாக இந்த வீட்டில் இருக்கிறேன் இல்லையா, எனக்கு பதினோரு வருஷமாக அந்த ரெண்டு பேர் ரெண்டு பேருமே நமக்கு வந்து நல்ல பழக்கம். அதுக்கப்புறம் மீராம்பாயும் நமக்கு தெரியும். அவங்க முப்பத்தாறு வருஷமாக இருக்கிறாங்க இந்த வீட்டில். அவங்க இப்போ வெளில போயிருக்காங்க. அப்படியே நான் வந்து பின்னாடி பேக் கேமரா போட்டு காட்டுறேன். அவர் மூ மூஞ்சியை மூடிக்கிட்டாரு, நான் வரல அப்படின்னு. பாருங்க, அவர் வந்து இது எடுக்கிறாரு. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிரைவர் ரூம் வந்து நல்லா நீட்னஸாக செம்மையாக சூப்பராக வச்சுருப்பாங்க. ஏசி இருக்குது, அது போக வந்து ஸ்டாண்ட் ஃபேனும் வச்சுருக்காங்க. நம்ம ஏசி போடாமல் இந்த ஸ்டாண்ட் ஃபேன் வச்சோம்னாக்கா நல்லா குளு குளுன்னு இருக்குது. இந்த கூலிங் டயத்தில் நம்ம ரூம்லையும் ஒரு ஃபேனை வாங்கி வைக்கணும், அது நம்ம ஓனர்கிட்ட சொல்லணும். எவ்வளோ ஒரு நீட்டாக இருக்குன்னு பாருங்கள் ரூம் பாருங்கள். கீழே அந்த மேட் இது எல்லாம் போட்டு அவங்க அவங்களுக்கு கட்டில் மெத்தை அதுக்கப்புறம் பிளாங்கெட்டு
ചാപ്പേ വിളിക്കുന്ന
இந்த மாதிரியெல்லாம் வந்து இருக்கு.
ചാപ്പേ വിളിക്കുന്ന
அவர் பாருங்க எப்படி படுத்து கிடக்காருன்னு, ஹாயா
ബാക്ക് ക്യാമറ ആക്കിട്ട്.
சூப்பராக படுத்து கிடக்காரு.
ആമാ എപ്പടി സൗഖ്യമാ?
அவங்கள அங்கே யூசுப்பை காட்ட வேணாம்னு சொல்லியிருக்குது. அங்கிட்டு ஒரு ஆள் படுத்து கிடக்காரு. ஆமாம், இதான் வந்து அவங்க ரூமு. அப்படியே அந்த பக்கத்தில் போனோம்னா கிச்சன் இருக்குது. அங்கிட்ட கிச்சன் அப்புறம் பாத்ரூமு. அவங்க அவங்களுக்கு தனி தனி கபோர்டு வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் இங்கே அயன் பண்ணுறதுக்கு சின்ன டேபிள். அதுக்கப்புறம் சிம்பிளாக டிவி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது எத்தனை இருபத்தி ஒரு இன்ச்சியா? இருபத்தோரு இன்ச்சு டிவி ஃப்ளிப்ஸு. அது போக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏர்டெல் ரிசீவரு.
പിന്നെ അതിന്റെ മേലെ അജണ്ട ഒരു ക്ലോക്ക് ഉണ്ട്.
இங்கே வண்டி சாவி எல்லாமே வச்சுருப்பாங்க. அவங்க பாருங்கள் பிஎம்டபிள்யூடைய சாவி எப்படி இருக்குன்னு, சும்மா கார் மாதிரியாகவே இருக்குதா? ஆ இதாக இருக்குது சாவி ஈவி எல்லாமே. அயன் பண்ணுறதா இருந்தால் அயன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கண்ணாடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா பெரிய ஒரு கண்ணாடி கொடுத்துருக்காங்க.
അയൺ ബോക്സ് ഫിലിപ്സിന്റെ കേട്ടാ,
வால் கிளாக்கு. ஆ
അയൺ ബോക്സ് ഫിലിപ്സിന്റെ കേട്ടാ.
சுரேஷ், இதை வந்து ஹோட்டல்லேருந்து சாப்பாடு வந்துருக்குது. அப்படியே உள்ளே கொண்டு போகிறாங்க பாருங்கள். எப்படி நாலு பேர் தூக்கிட்டு போகிறாங்க பாருங்கள். மட்டன் மஜ்பூஸ் வந்துருக்குதுங்க. அது என்ன இவங்களுக்கு கிடையாது, உள்ளே க இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு மத்தாமிலேருந்து வந்திருக்குது. மத்தாம்னா ஹோட்டலு, இந்த ஹோட்டல்லேருந்து வந்திருக்கு சாப்பாடு. அதே நம்ம அந்த சாப்பாடு ஒரு சாணம் எத்தனை?
ഇതാ ഇത് ആയിരത്തി അറുന്നൂറ് അറുന്നൂറ്
ஆயிரத்தி அறநூறு. சுகேஷ், அந்த சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி அறநூறு ரியால். கிட்டத்தட்ட நம்ம ஊர் காசுக்கு எத்தனை ஒரு முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டாயிரம் ரியால் வருதுல்ல, முப்பத்தெட்டாயிரம் ரூபாய் வருது நம்ம நாட்டு காசுக்கு முப்பத்தெட்டாயிரம் ரூபாய்.
ചാർജ് മുപ്പത് റുപ്യ ചാർജ് ഉണ്ട് കേട്ടോ, ഡെലിവറി ചാർജ്.
அது முப்பது ரியால் இது இல்லை, ஓகே. നമ്മൾ ഭക്ഷണത്തിൻ്റെ പൈസ നമ്മൾ ചോദിക്കും. ஆயிரத்தி அறநூறு ரியால்னா முப்பத்தெட்டாயிரம். என்ன ஆச்சு?
ഒരു നേരത്തെ.
ஒரு அது ஒரு நேரத்து ஒரு நேரத்தில் இப்போ சாப்பாடுங்க. அது ஒரு நேரத்துக்குள்ளே சாப்பாடு முப்பத்தெட்டாயிரம். இதுவே நம்ம ஊரில் முப்பத்தெட்டாயிரம் இருந்துச்சுனாக்கா எத்தனை கிலோ மூட்டை அரிசி வாங்கி எவ்வளோ பேருக்கு சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்லாம் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா?
ஆனால் வந்து இங்கே வந்து எப்படின்னா வீண் விரயம் பண்ண மாட்டாங்க. சாப்பாடை எடுத்து சாப்பிட்டுட்டு அப்படியே இருந்துச்சுனாக்கா அப்படி அப்படியே வந்து டிரைவர்மாருக்கு கொடுத்து விட்ருவாங்க. டிரைவர்மாருக்கு கொடுத்துட்டாங்கனாக்கா டிரைவர் அவங்க அவங்களுடைய ஃப்ரெண்டுகளுக்கெல்லாம் ஃபோன் அடித்து அப்படியே வர சொல்லி ஒன்று பிளேட்டில் வச்சு எடுத்து கொடுத்து விட்ருவாங்க. அப்படி இல்லை அப்படின்னாக்கா ரூம்லேயே வச்சு சாப்பிட்டுட்டு அப்படியே போயிடுவாங்க. இந்த வீட்டுக்கு எய்த்தாப்பில் பாருங்கள், மேக்ஸு கேரிஃபோர் இருக்குது மார்க்கெட்டு. இது வந்து தாரல் சலாம் மால், சரிங்களா? தர்சலாம் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. ஆனால் அதில் நிறுத்தி படித்தோம்னா தார் அல் சலாம் மால். ஏ பாருங்க, பென்ஸு ஜி சிக்ஸ்டி த்ரீ எப்படி குப்பை மாதிரியே போட்டு வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். வண்டியை கழுகவே இல்லை. இந்த வீட்டுக்குள்ள டிரைவர்கிட்ட கேட்டேன், என்னங்க வண்டியை கழுகாமல் அப்படியே போட்டிருக்கீங்க அப்படின்னு. எங்கள் வீட்டில் யாரும் இல்லை, அப்படி வந்தாலுமே வண்டியை அவ்வளோவா கழுவ சொல்ல மாட்டாங்க, அப்படியே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சொன்னார். வி எயிட்டுங்க. இதோடைய மதிப்புலாம் எப்படி என்ன மாதிரி. சாப்பாடை கொண்டு போய் உள்ளே கொடுத்துட்டு வந்துட்டாங்க போல். நம்ம அப்படியே வெயிட்டிங்கில் இருக்க வேண்டியதுதான். நமக்கு வந்து வீட்டில் இருந்து சாப்பாடு வரும், நம்ம வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிற வேண்டியதுதான். இந்த காசு வாங்கிட்டு போகிறாரு பாருங்க, ஆயிரத்தி அறநூற்றி முப்பது ரியாலு, முப்பது ரியாலு சார்ஜாம். இப்போ நான் வந்து எங்கே வந்து நின்றுட்டு போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த வீட்டில் தான் வந்து ஒரு ட்ராப் ஒன்று இருந்துச்சு. ட்ராப் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து வீட்டுக்கு போகிறேங்க. ஒரு தடவை கூட நான் இந்த வீட்டில் வந்து ஜாமானை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ரவுனுக்கு போயிருந்திருப்பேன். ஸோ அந்த இடம் தான் இது. வந்து எந்த இடம்னு பார்த்தீங்கன்னாக்கா கத்தாரில் துமாமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் மாமா வந்து சொல்கிறாங்க ஓல்டு ஏர்போர்ட்டு செய்யுது, துமாமாலாம் சொல்லக்கூடாது, இது வந்து ஓல்டு ஏர்போர்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து கூகுள் மேப்பில் அந்த இதுகளெல்லாம் பார்த்தோம்னாக்கா துமாமா தான் போட்டிருக்காங்க. ஏன்னா எனக்கு இதுக்கு பின்னாடி வந்து ஓல்டு ஏர்போர்ட்டு இருந்ததுனால அது அந்த அந்த சரௌண்டிங்கில் இந்த ஏரியா இருக்கிறதுனால அதோடைய பேரை வச்சு ஓல்டு ஏர்போர்ட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அது அரபியில் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா மத்தர் கதீம், மத்தர் கதீம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, இப்போது விட்டாச்சு. இப்போ மணியை வந்து பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு பத்து மணி ஆக போகுதுன்னு வைங்களேன். சொன்னாங்க, நீ வீட்டுக்கு போனாலும் சரி, இல்லை இங்கே வந்து இருந்துக்கிட்டாலும் சரி, எப்படி கேஃபக் இந்த ரோஹ் வலா இந்த வக்கப் கேஃபக் லாஜிம் இதா ஆஷ் இந்த மௌஜூத் அப்படின்னு சொன்னாப்புல. இங்கே பக்கத்தில் ஏதாவது மால் ஈடு போகலான்னு பார்த்தாக்கா அங்கே மாலில் வந்து இது என்னது பார்க்கிங் கிடைக்குமா கிடைக்காதான்னு எனக்கு தெரியல. பட் இருந்தாலும் பார்ப்போம், எனக்கு பக்கத்தில் ஏதாவது மால் இருக்கான்னு. மால் இருக்கு, மால் இருக்கு.
அந்த மாலில் போயிட்டு வண்டியை பார்க்கிங் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் அப்படியே அங்கே நான் கிடப்பேமே, ஆ வீடியோ வீடியோ எடிட் பண்ணிக்கிட்டு வீட்டுக்கு போனாலும் இனி எவ்வளோ தூரம் போயிட்டு எவ்வளோ தூரம் வரணும் இல்லையா? அதனால் இந்த இதுக்கு ஒரு வீடுக்குன்னு போனேன் அன்னைக்கு ஜாமான் கொடுக்குறதுக்கு. இந்த ஒவ்வொரு ஏரியாவையும் பார்க்கும்போது ம் இதுக்குள்ளேயும் போனோம்ல நம்ம, அந்த அதுக்குள்ளேயும் போனோம்ல நம்ம அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வரும். சரி, இப்போது லுலு பக்கத்தில் இருக்குது. லுலுவிலே போயிட்டு நம்ம வண்டியை பார்க்கிங் பண்ணிவிட்டு அப்படியே ரெஸ்ட் ரூம் இதெல்லாம் போயிட்டு வாஷ்ரூம் இதெல்லாம் போயிட்டு அப்படியே வரலாம். என்னென்னு நல்லா காலு சரியான அறிவனை அரிக்குது. அது என்னன்னு தெரியல. நான் வண்டி டிரைவ் பண்ணுறதுனால நானும் அப்படியே ஒன்றுமே என்னால் சொல்லவே முடியல. அப்படி ஒரு இதாக இருக்குது. அப்படியே இப்படி பிடிச்ச மேனிக்கு அப்படியே வந்துக்கிட்டே இருந்தேன். ஓகே, இப்போ இறக்கி விட்டோன்னே கொஞ்ச நேரம் வண்டியை பார்க்கிங் பண்ணிவிட்டு போட்டு குச்சி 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 குச்சின்னு சொரிஞ்சு விட்டேன். நான் வந்து வீட்டுக்கு போகலை, நேராக லுலு ஹைப்பர் மார்க்கெட்டு, அதாவது ஹிலாலில் உள்ள லுலு ஹைப்பர் மார்க்கெட்டுக்கு வந்துட்டேன். அங்கே போயிட்டு ஒரு நாலு ரவுண்டு அடித்தோம்னா கரெக்டாக இருக்கும். பதினோரு மணிக்கு அவங்கள போய் பிக்கப் பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும். அதான் வந்து இப்போ நான் அப்படியே வீடியோவை ஆன் பண்ணிவிட்டு அப்படியே உள்ளே போகிறேங்க. ஏன்னா நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கு ஒரு நாற்பது நிமிஷம் ஆகும், வர நாற்பது நிமிஷம். அப்போ பார்த்துக்கங்க ஒன்றே கால் மணி நேரம் ஆயிரும் எப்படியும். அதனால் இங்கே இருந்தாலும் நின்றோம்னாக்கா பக்கத்துலேயே போயிட்டு பிக்கப் பண்ணிவிட்டு அப்படியே போயிடலாம் பாருங்கள். அதுக்கு தான் நமக்கும் வீடியோவை எடிட் பண்ணாத மாதிரி ஆகும். இந்த இங்கே நிற்கிறவங்க எல்லாமே வந்து லிமோசின்காரவங்க, டாக்ஸி வேணுமா டாக்ஸி வேணுமான்னு கேட்பாங்க. அப்படியே நமக்கு நம்மளே ஒரு டிரைவரு வண்டியை வச்சுருக்கோம். இல்லை பிரதர் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். வந்து அதுக்கப்புறம் நம்ம வீரமணி இருக்கார் பாருங்க, அவரை போய் பார்த்துட்டு அப்படியே வந்தேன். வந்துட்டு சின்னத்தாவுக்கு ஃபோன் அடித்தேன், எங்கே சின்னத்தா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நாங்கள் டவர் கிட்ட தான் நான் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே நானும் வந்து ஜாயின்ட் ஆகிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கொஞ்சம் நேரம் போயிட்டு அங்கே ரெண்டு பேசிக்கிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் டீ குடிக்க போனோம். டீ குடிச்சிட்டு அப்படியே வந்து இப்போது என்ன சமையல் நடந்துக்கிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, கோழி முட்டையை அவிச்சு வச்சுருக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே குழம்பு வந்து நல்லா சுண்ட வத்த வச்சுக்கிட்டு இருக்கிறேன் குழம்ப. ஏன்னா மீன் குழம்பு நேற்று கொஞ்சம் தண்ணி ஆகிடுச்சு. ஸோ அதனால தான் கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் நல்லா திக்காக வச்சுட்டோம்னாக்கா சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் லைட்டாக வத்த விட்டுருக்குது. இப்போ வத்த விட்டு முடிச்சதுக்கப்புறம் முட்டையை உரிச்சிட்டு நேராக போய் சாப்பிட வேண்டியதுதான். சகரை வந்து சீக்கிரத்தில் நம்ம முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க வேண்டியது. ஏன்னா சகர் சகர் சாப்பாடு எப்படின்னா நம்ம எப்பயுமே வந்து சகர் முடிகிறதுக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம சாப்பிட்டு ஒரு ஒரு மணி நேரம், அதாவது நம்ம சாப்பிட்டதுலேருந்து ஒரு மணி நேரம் சாப்பாடு சகரு கரெக்டாக அந்த கேப் வந்து ஒரு மணி நேரம் இருந்துச்சுனாக்கா நம்ம கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா சாப்பிட்டுட்டு கொஞ்சம் அப்படியே லைட்டாக கொஞ்சம் அப்படியே நடந்தோம்னாக்கா கொஞ்சம் ஒரு இதாக இருக்குது, நல்லா இருக்குது. நீங்கள் சகர் முடிகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கும்போது கட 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 கடன்னு சாப்பிட்டுட்டு கட கட கடன்னு போய் தொழுதுட்டு இது பண்ணீங்கன்னாக்கா அதை ஒரு மாதிரியாக திட்டுமுட்டை அடிச்சுக்கிட்டு ஒரு மாதிரியாக இருக்குது. பட் எனக்கு வந்து எப்படின்னாக்கா எனக்கு சஹருக்கு வந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நான் சாப்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தேன்னா எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது. ஸோ என்னுடைய இது உங்களுக்கு எப்படி இருக்குது, உங்களுக்கு எப்படி இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? அதுபோக நம்ம காமில் பாய் வந்து நேற்று உப்பு வாங்கிட்டு வந்தார். கல் உப்பு, நம்ம ஊரில் கிடைக்கிற அதே கல் உப்பு. கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா அனில் அனில் கம்பெனி, ஓகேவா? இதுதான் வந்து நேற்று நாங்கள் வந்து குழம்பு வச்சது, மீன் உரசுனது எல்லாமே வந்து கல் உப்பு தான். ஆனால் கல் உப்பில் சமைக்கும்போது நம்ம ஊரில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டுக்கு வந்துடுது. மீன் உரசும் போதுமே அதோடைய வெடுக்கு, அதோடைய அந்த இது வெடுக்குனாக்கா ஸ்மெல்லு, அந்த ஸ்மெல்லு இது எல்லாமே நல்லா போய் நல்லா இருக்குது சமைக்கிறதுக்குமே, சரிங்களா? நீங்கள் கல் உப்பு போட்டு சமைச்சு பாருங்கள், சும்மா வேறு லெவலில் இருக்குது. ஊரில் இருந்து கொண்டு வந்த கருவாடு அப்படியே தான் இருக்குது. அதுக்கப்புறம் காஜா கொடுத்த கொஞ்சம் கோழி முட்டையும் அப்படியே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருந்து நமக்கு கோழி முட்டை தான் வந்துச்சு. இதுவும் வந்து நம்ம மகாவுக்கு வந்து காட்டுக்கு போகும்போது கிடச்சிச்சு போல். அங்கே காட்டில் கோழி வளர்ப்பாங்க. அந்த கோழியில இருந்து முட்டை போடும்போது ஸ்டோர் பண்ணி வச்சு அங்கே இருந்து ஒரு அஞ்சு ட்ரே பத்து ட்ரே எடுத்துகிட்டு வருவாங்க. கோழினா அஞ்சு கோழி பத்து கோழி கிடையாது, ஒரு ஐம்பது கோழி அறுபது கோழி வளர்ப்பாங்க. எங்கள் ஓனருக்கு கிடையாது, அவங்களுடைய தம்பி அண்ணன் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. சரி, ஓகே, சகருக்கு போயிட்டு சாப்பாடை ரெடி பண்ணுவோம், ஓகேவா? இப்போ நான் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேங்க. முட்டை இதெல்லாம் உரிச்சிட்டு உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். வேர்வையை பாருங்கள், எவ்வளோ வேர்வை இருக்குன்னு. ஏன்னா இப்போ வந்து கத்தாரில் வந்து மழை பெஞ்சிச்சு. மழை பெஞ்சாக்கா இந்த புழுக்கத்தையும் கொண்டு வந்துருச்சு. ஐயோ, கொஞ்ச நேரம் உள்ளாக்க ஏசி இல்லாமல் இருக்க முடியலை. ஆனால் உடம்புல வேர்வை வேர்க்கிறது ரொம்பவும் நல்லது. ஆனால் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது வேர்வை வேர்க்கிறது, நம்ம அந்த சாப்பாட்டில் உள்ள காரம் இந்த இதுக்கெல்லாம் நம்ம சேர்ந்து சாப்பிடும்போது அது அப்படியே வெளியில் வந்து வேர்வையாக எடுத்து கொண்டு வருது. இதை வந்து எதுக்கு சொல்ல வரேனாக்கா, கத்தாரில் ஸ்டா ஸ்டார்ட் ஆயிடுச்சு வெயில், சரிங்களா? அப்படியே போய்கிட்டு இருக்குது. நானும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன். அதான் மீன் குழம்பு, அதுக்கப்புறம் முட்டை வச்சது, வெள்ளரிக்காய் பிஞ்சு, இதை வச்சு தொட்டுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோங்க. ஓகே.